على آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. صدق الله العلي العظيم. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சங்கையான ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த மாதத்தினுடைய பகல் வேளைகளில் நோன்பு நோற்று இன்னும் பல வணக்கங்கள் இபாதத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இரவு நேரங்களில் நின்று வணங்கக்கூடிய அல் குர்ஆனை செவிமடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறான். பொதுவாக ஏனைய காலங்களில் நாங்கள் அமல்களில் இபாதத்துகளில் எவ்வாறு பேணுதலாக இருக்கின்றோமோ, இந்த ரமலானுடைய காலத்தில் அதைவிட பல மடங்கு ஒவ்வொரு அமல்களுக்கும் இபாதத்துகளுக்கும் நாங்கள் கவனம் செலுத்தி அந்த வணக்கங்களை முறையாக பேணுதலாக செய்து வருகின்றோம். இந்த ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏனைய காலங்களில் கூலி கொடுப்பதை விட இந்த ரமலானுடைய காலத்திலே அந்த கூலியை பன்மடங்காக பெருக்கி கொடுக்கின்றான். ஒரு சுன்னத்தான இபாதத் செய்தால் அதற்கு ஒரு ஃபர்லுடைய கூலியையும், ஒரு ஃபர்லான இபாதத் செய்தால் அதற்கு எழுபது மடங்கு, ஒரு ஃபர்லான இபாதத்துக்கு அந்த ஃபர்லை போன்று எழுபது மடங்கு அதிகமான நன்மைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சங்கையான மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தை ஆக்கி தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, நாங்கள் எவ்வாறு அமல்களை அதிகமாக செய்கின்றோமோ, அந்த அமல்களை செய்ய விருப்பப்படுகின்றோமோ, இந்த அமல்களை பாதுகாப்பது நம்முடைய மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கின்றது. அமல்கள் செய்வது பெரிதல்ல, வணக்கங்கள் புரிவது பெரிய ஒரு விடயம் அல்ல. மாற்றமாக இந்த வணக்கங்களை பாதுகாப்பது, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை பாதுகாப்பது, இதுதான் மிகப்பெரிய தேவையாக இருக்கின்றது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு எண்ணற்ற நிஅமத்துகளையும் பாக்கியங்களையும் தந்திருக்கிறான். அந்த நிஅமத்துகளில் நாவு என்ற ஒரு பெரும் அவனுடைய ஒரு அருட்கொடையை தந்திருக்கின்றான். ஒவ்வொரு உறுப்பினுடைய பெருமதியையும் அந்த உறுப்பை இழந்தவர்களிடத்தில் கேட்டால்தான் தெரியும். அரபியிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள், கதுரு நிஅமதி பஅத ஜவாலிஹா. ஒரு நிஅமத்தினுடைய பெருமதி, ஒரு அருட்கொடையினுடைய பெருமதி அது நீங்கிவிட்டால் தான் புரியும் என்று சொல்லுவார்கள். கண்ணுடைய பெருமதி அந்த கண் இல்லாவிட்டால் தான் தெரியும். ஒரு மனிதனுடைய காதின் பெருமதி அந்த காது கேட்காமல் போனால் தான் தெரியும். இது போன்று ஊமையர்களுக்கு தெரியும் இந்த நாவினுடைய பெருமதி எப்படிப்பட்டது. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இந்த நாவு என்ற ஒன்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். இந்த நாவின் மூலமாகத்தான் எங்களுக்கும் மிருகங்களுக்கும் மத்தியிலே வேறுபாட்டை, வித்தியாசத்தை வைத்திருக்கின்றான். பொதுவாக மனிதர்களை அரபியிலே ஹயவானு நாத்திக் என்று சொல்லுவார்கள், பேசும் மிருகம் என்று. எங்களுக்கும் மிருகங்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் நாங்கள் பேசக்கூடிய இந்த நாவுதான். ஏனைய மிருகங்கள் எங்களை போன்று பேசாது. ஆனால் நாங்கள் எங் அழகான முறையிலே இந்த நாவை பயன்படுத்தி பேசுகின்றோம். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய புத்தியை கொண்டு சிந்திக்கின்றோம். இந்த ரெண்டையும் கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை வித்தியாசப்படுத்தி இருக்கின்றான். ஒவ்வொரு நாளும் காலையில் முதலாவது எங்களுடைய அனைத்து உறுப்புகளும் நாவை பார்த்து பேசுகின்றன. இது அஸ்பஹ இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் காலை பொழுதை அடைந்து விட்டால் இந்த நாவை பார்த்து அனைத்து உறுப்புகளும் பேசுகின்றன. இனிஸ்தகம்த இஸ்தகம்னா, நீ சரியாக இருந்து விட்டால் நாங்கள் அனைவரும் சரியாக இருந்து விடுவோம். இனிஅ்வஜஜ்த இஅ்வஜஜ்னா, நீ கோணலாக ஆகிவிட்டால் நாங்களும் கோணலாக ஆகிவிடுவோம். முதலாவது விடிய எழுந்த உடனேயே முழு உறுப்புகளும் நாவை பார்த்துத்தான் பேசுகின்றன. கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அவ்வளவு பெருமதியான ஒரு உறுப்பு தான் இந்த நாவு. கையை அசைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு முயற்சி செய்ய வேண்டும். காலை அசைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் நாவு அசைவதற்கு அதே இடத்தில் இருந்து கொண்டு அதற்கு பெரும் சக்திகளோ பெரும் ஆற்றலோ தேவை கிடையாது. நாவு சாதாரணமாக பேச ஆரம்பித்து விடும். அப்படியான முள்ளில்லாத எலும்பில்லாத ஒரு உறுப்பைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு விசேஷமாக படைத்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இந்த நாவு ஒரு மனிதனுடைய சுவனத்தையும் தயாரித்து விடும், அல்லது ஒரு மனிதனுடைய நரகத்தையும் தயாரித்து விடும். ஹலரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கின்றார்கள், இன்னா லமுஆஹதூன பி அல்சினத்தினா, யா ரசூலல்லாஹ், நாங்கள் எங்களுடைய நாவுகளின் மூலமாக பேசக்கூடிய வார்த்தைகளை கொண்டு, வ இன்னா லமுஆஹதூன பிமா நதகல்லமு பி, நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கொண்டு பிடிக்கப்படுவோமா என்று கேட்கின்றார்கள். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சகிலத்க உம்முக்க யா முஆத், முஆதே, உங்களுடைய தாய் உங்களை இழந்ததற்காக அழட்டும். இது அரபியர்களுடைய ஒரு வள வளமை சொல், ஒரு விடயத்தினுடைய பெருமதியை விளங்கப்படுத்துவதற்காக பாவிக்கக்கூடிய சொல். இதை சொல்லிவிட்டு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹல் யகுப்புன் நாஸ ஃபீ ஜஹன்னம், மக்களை நரகத்திலே அதிகமாக இழுத்துச் செல்வது இல்லா ஹசாயிது அல்சினத்திஹிம், அவர்களுடைய நாவினால் செய்த தீவினைகள், நாவு செய்த அறுவடைகள் தான் மக்களை நரகத்தில் முகம் குப்புற இழுத்துச் செல்கின்றன. ஒரு மனிதன் நரகத்திற்கு போவதற்கு காரணமே அவனுடைய நாவினால் அவன் பாவிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும், நாங்கள் கதைக்கக்கூடிய ஒவ்வொரு கதையும், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா ரதை இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், ரகீப் அதீத் அலைஹிம் அஸ்ஸலாம் இரண்டு பேரும் அதை பதிந்தே அன்றி எதையும் விட்டது கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான். எந்த நேரத்தில், எந்த இடத்தில், எந்த சந்தர்ப்பத்தில் இந்த வார்த்தையை நீ பேசினாய், இது ஒவ்வொன்றும் பதிவு செய்து பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த மலக்குமார்கள் நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையையும் பதிவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இன்னல் அப்த லயத்தகல்லமு பில் கலிமத்தி மின் ரித்வானில்லா லா யுபாலி பிஹா பாலன். ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுகின்றான், அது அல்லாஹுவுக்கு விருப்பமான வார்த்தை, ஆனால் அதை அவன் பொருட்டாக கூட கருதவில்லை. நான் பேசிய இந்த வார்த்தை இது ஒரு பெரியோர் வார்த்தை, நல்ல வார்த்தை என்று கருதவே இல்லை, ஆனால் அந்த வார்த்தை அல்லாஹுவுக்கு பிடித்து விட்டது.
அல்லாஹுக்கு பொருத்தமான வார்த்தையாக ஆகிவிட்டது. இதனால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை கியாம நாள் வரைக்கும் பொருந்திக் கொள்கின்றான். இதற்கு மாற்றமாக இன்னல் அப்த லயத்தகல்லமு பில் கலிமத்தி மின் சஹத்தில்லா, ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுகின்றான், ஆனால் அது அல்லாஹுவை கோபமூட்டக்கூடிய வார்த்தை, அல்லாஹுடைய வெறுப்புக்கு காரணமாக கூடிய வார்த்தை. இதனால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனை கியாம நாள் வரைக்கும் அவனுடன் கோபம் என்று முடிவெடுத்து விடுகின்றான். ஒரு மனிதனுடைய ஒரு வார்த்தை தான், ஆனால் அவன் அதை பொருட்படுத்துவது கூட கிடையாது. நான் பேசியது இது அல்லாஹ்வுக்கு பிடித்ததா பிடிக்காததா, அவன் கணக்கெடுப்பதே கிடையாது. ஆனால் கியாம நாள் வரைக்கும் அல்லாஹு தாலா அந்த மனிதனை பொருந்திக் கொள்வதற்கும் வார்த்தை தான் காரணம், அந்த மனிதனுடன் வெறுப்பு கொள்வதற்கும் அந்த வார்த்தை தான் காரணம். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை பொருட்படுத்தார்கள், சுவர்க்கத்தை பொருட்படுத்தார்கள். நான் சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு பொறுப்பெடுக்கின்றேன், ஆனால் நீங்கள் இரண்டு விடயங்களை பொறுப்பெடுக்க வேண்டும். மையல்மன் மா பைன லஹ்யைஹி வமா பைன ஃபஹிதைஹி, யார் தன்னுடைய இரு தாடைகளுக்கும் இரு தாடைகளுக்கும் இரு தொடைகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறுப்பை பொறுப்பெடுக்கின்றாரோ, அல்மன் லஹுல் ஜன்னா, நான் அவருக்காக சுவர்க்கத்தையே பொறுப்பெடுக்கின்றேன் என்றார்கள். சுவர்க்கம் பொறுப்பெடுக்கப்படுகின்றது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நான் சுவர்க்கத்தை வாங்கி தருகின்றேன் என்று பொறுப்பெடுத்தது இரண்டு உறுப்புகளிலே ஒவ்வொரு மனிதனும் பேணுதலாக இருக்கும் பொழுது, இந்த நாவு எவ்வளவு பேணுதலாக இருக்கின்றதோ, என்ன வார்த்தை பேசப்படுகின்றது என்று இந்த நாவின் மூலமாக பேசும் வார்த்தையை ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாவை மிக கவனமாக பாவிக்க சொன்னார்கள். மனிதன் அதை எதை பேசுகிறோம், என்னத்தை கதைக்கிறோம் தெரியாது, பேசிடுவோம். ஆனால் அதனுடைய ஆழம் அது அல்லாஹுடைய கோபத்துக்கே காரணமாக இருக்கும். எதை பேசணும் சொன்னார்கள், நீங்கள் பேசுவதாக இருந்தால் நல்லதையே பேசுங்கள். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன் அவு லியஸ்முத். பேசுவதாக இருந்தால் நல்லதை பேசுங்கள், இல்லாவிட்டால் அமைதியாக இருந்து விடட்டும், எதுவும் பேச தேவையில்லை. பெரியார்கள் சொல்கின்றார்கள், பேசுவது வெள்ளி என்றால் பேசாமல் இருப்பது தங்கம்.
பேசுவது வெள்ளி என்றால் பேசாமல் இருப்பது தங்கம், அமைதியாக இருப்பது தங்கம். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபாத்துகள், அவருடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது நீண்ட நேரம் தூலு சும்த், நீண்ட நேரம் அமைதியாக இருப்பார்கள், தேவையில்லாமல் பேசவே மாட்டார்கள். ஹலரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்கள். இவர்களுடைய பண்பென்ன தெரியுமா? கற்களை வாயினுள் போட்டு அமைதியாக இருந்து விடுவார்கள். கற்களை வாயில் போட்டு பேச்சை குறைத்து விடுவார்கள், பேச மாட்டார்கள், தேவையில்லாமல் பேச மாட்டார்கள். அவர்களே சொல்கின்றார்கள், ஹாதா ஔரதினியல் மவாரித், இந்த நாவு இருக்கிறதே, நாவை காட்டி சொல்கின்றார்கள், இதுதான் என்னை தேவையில்லாத இடங்களுக்கெல்லாம் கூட்டிச் செல்கின்றது. இந்த நாவுதான் தேவையில்லாமல் என்னை அங்கும் இங்கும் அழைத்து செல்கின்றது, அதற்கு காரணமே இந்த நாவுதான் என்று சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு பங்களோட்காரன் என்றால் யார் என்று தெரியுமா? மனில் முஃப்லிஸ், வங்குரோத்துக்காரன் என்றால் யார்? சஹாபாக்கள் அவருடைய வளமையை சொல்லுகின்றார்கள். யாரிடத்தில் சொத்து செல்வம் இருக்கின்றதோ அந்த சொத்து செல்வம் எல்லாம் வீணாக செலவழிக்கப்பட்டு அப்படியே அழிந்து கடைசியில் பார்த்தால் ஒன்றும் இல்லாமல் போய்விடுகின்றது. இந்த மனிதர் தானே யா ரசூலல்லாஹ் முஃப்லிஸ் என்று சொல்வ சொல்லப்படுபவர். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்துடைய நாளையிலே ஒரு மனிதன் வருவான், அவன் மலை போன்ற அமல்களுடன் வருவான். லேசான அமல்கள் அல்ல, மலை போன்ற அமல்களுடன். சுவர்க்கத்திற்கும் அவனுக்கும் ஒரு சில தூரங்கள், கொஞ்சம்தான் தூரம் இருக்கும். அந்த நேரத்தில் பின்னால் ஒரு மனிதன் ஓடி வருவான். யா அல்லாஹ், இவர் எனக்கு இப்படி இப்படி எல்லாம் பேசினார், இப்படி இப்படி எல்லாம் கதைத்தார், என்னை நோவினைப்படுத்தினார். அல்லாஹு தாலா அவருடைய அமல்களில் இருந்து எடுத்து கொடுப்பான். திரும்ப இன்னும் ஒரு மனிதர் வருவார், இன்னும் ஒரு மனிதர் வருவார். இப்படி இவரை பற்றி குறைகள் சொல்லப்பட சொல்லப்பட இவருடைய அமல்களை எல்லாம், அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் முறைப்பாடு செய்பவர்களுக்கு கொடுத்து விட்டு கடைசியாக இன்னும் மனிதர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கொடுப்பதற்கு நன்மை கிடையாது. அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் இவரின் மீது சுமத்தாட்டப்படும். பாவங்களுடன் சுவனம் நுழைய இருந்த மனிதன் நரகம் நுழைந்து விடுவான்.
கண்ணியமான சகோதரர்களே, எதனால? இவருடைய நாவுகள் செய்த விடயங்கள். இவர் பேசிய பேச்சை பொருட்படுத்தி இருக்க மாட்டார். இது எவ்வளவு ஆழம் என்று தெரியாது. ஆனால் அமல்கள் எல்லாம் கியாமத்துடைய நாளையில் அழிந்து விடுவதற்கு இந்த நாவு காரணமாக இருக்கும். இதே நேரம் இந்த நாவினால் சொல்லப்படும் ஒரு நல்ல வார்த்தை அது சுவர்க்கத்திற்கு காரணமாக இருக்கும். ஹபீபுன் நஜ்ஜாருடைய வரலாறை அல்லாஹு தாலா சொல்கின்றான் சூரா யாசீனிலே. இவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மக்கள் நபிமார்கள் அல்லாஹுவை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது அந்த மக்கள் நபிமார்களுக்கு ஏசுகின்றார்கள், நோவினைப்படுத்துகின்றார்கள். அவர் ஊருடைய தொங்கலிலிருந்து ஓடி வருகின்றார். وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَى قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ اتَّبِعُوا مَنْ لَا يَسْأَلُكُمْ أَجْرًا وَهُمْ مُهْتَدُونَ. அவர் சொன்னது இவ்வளவுதான். ஊருடைய தொங்கலிருந்து ஓடி வந்து யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன், என்னுடைய கூட்டமே, நீங்கள் நபிமார்களை பின்பற்றுங்களேன், நீங்கள் நபிமார்களை பின்பற்றுங்களேன். இத்தபிஉ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரௌ வஹும் முஹ்ததூன். இவர்கள் கூலிகள் எதுவுமே உங்களிடத்தில் கேட்கவில்லை, அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொள்ளும்படி சொல்கின்றார்கள். இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். உடனே அந்த மக்கள் அடிக்கின்றார்கள், அவரை வீசி விடுகின்றார்கள். மக்கள் நினைக்கின்றார்கள் அவர் நெருப்புக்கு போய்விட்டார் என்று. ஆனால் அவர் சுவனத்தில் நுழைந்து விட்டார். இந்த சொன்ன வார்த்தை அல்லாஹு தாலா அவருக்கு சுவர்க்கத்தை கொடுக்கின்றான். சுவர்க்கத்திற்கு சென்றும் அவர் கவலைப்படுகின்றார். என்ன கவலை? இந்த நான் நுழைந்த சொர்க்கத்தை மக்கள் விளங்கிக் கொள்ள கூடாதா? எனக்கு அல்லாஹ் இந்த வார்த்தைக்கே சொர்க்கம் தந்து விட்டான். இதை வைத்து உலமாக்கள் சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் அமைதியாக இருப்பது கடமை. ஆனால் சில இடங்கள் இருக்கின்றன, அந்த இடத்திலே ஹக்கை பேச வேண்டும். எனவே பேசும் இடத்தில் பேசாமல் இருப்பது அது ஊமை ஷைத்தான் என்று சொல்கின்றார்கள். ஊமை ஷைத்தான். எதன் எதன் காரணமாக? எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் இருந்து விட்டால். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாவை தந்திருக்கின்றான், ரமலானுடைய பாக்கியத்தையும் தந்திருக்கின்றான். ரமலானுடைய அமல்கள் மிக பெரும் பாரமான மலைகள் போன்ற அமல்கள். ஆனால் ஒவ்வொரு அமல்களையும் ஒரு நொடி பொழுதில் நாங்கள் வீணாக்கி விடலாம். ஒரு நொடி பொழுதில்.
யாரையாவது பற்றி இந்த நாவினால் பேசிவிட்டால் அப்படியே அமல்கள் அழிந்துவிடும். சில மக்கள் ரமலானுடைய காலத்தில் மஸ்ஜிதுக்கு வருவார்கள். அவர்களை பார்த்து நாங்கள் எங்களுடைய நாவுகளினால் சொல்லக்கூடிய வார்த்தை எங்களுடைய அமல்களை எல்லாம் அப்படியே சும்மா கொடுத்து விடுவோம். கஞ்சி தொப்பி வாரார், ஆ இப்பதான் இவருக்கு மஸ்ஜித் தெரிஞ்சிருக்குது. அது அல்லாஹ் அவருக்கு கொடுத்த பாக்கியம். ரமலான்லேயாவது தொழக்கூடிய பாக்கியம், அமல் செய்யக்கூடிய பாக்கியம், அந்த ஒரு அமல் போதும் அல்லாஹ் அவரை கபூல் செய்வதற்கு. ஆனால் எங்களுடைய இந்த ஒரு வார்த்தை போதும் கிழக்குக்கு மேற்குக்கு மத்தியில் உள்ள அளவு தூரம் நரகத்தில் விழுவதற்கு. இன்ன ரஜுல் லயத்தகல்லமு பில் கலிமத்தி மா யதபய்யனு பிஹா. ஒரு மனிதர் ஒரு வார்த்தையை பேசுகின்றார், அதனுடைய ஆழம் தெரியாது, அகலம் தெரியாது. ஆனால் அதை கொண்டு அவர் கிழக்குக்கும் மேற்குக்கும் மத்தியில் உள்ள தூரம் நரகில் விழுத்தப்படுகின்றார். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவே ரமலானுடைய அமல்கள் அல்ல விசேஷம், இந்த அமல்களுடைய கூலியை பாதுகாப்பது, அமல்களினுடைய கூலியை பாதுகாப்பது. ஒரு இமாம் மஸ்ஜிதுல் நுழைகின்றார், மஸ்ஜிதுல் நுழைகின்றார். நுழையும் பொழுது ஒருவர் அழுது கொண்டிருக்கின்றார், துஆவிலே அழுது கொண்டிருக்கின்றார். இவர் எண்ணுகின்றார், இவர் ஏன் சத்தம் போட்டு அழ வேண்டும், ஆக்களுக்கெல்லாம் காட்டுவதற்காக அழுகின்றாரோ, இவ்வளவுதான் அவர் நினைத்தது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் அவருக்கு தஹஜ்ஜுடைய தொழுகை கிடையாது. கண் விழிப்பார், எழுந்து தொழுவதற்கு உடல் பாரமாகிவிடும். ஆறாவது மாதம்தான் அவருக்கு ஒருவர் கனவில் வந்து சொல்கின்றார், நீங்கள் நினைத்த அந்த தவறான எண்ணம் இருக்கின்றதே, அதனுடைய வெளிப்பாடுதான் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஆறு மாதத்தினுடைய தஹஜ்ஜுதை இல்லாமலாக்கி விட்டார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களுக்கு அவர்களுடைய சில தவறுகளை அல்லாஹ் இப்படியும் உணர்த்துவது உண்டு. ஒரு எண்ணம், ஒரு தவறான எண்ணத்தினால் அல்லாஹு தாலா அவருக்கு விருப்பமான அமலை பறித்து விட்டான். கண்ணியமாகலே சகோதரர்களே, எனவே நாவு என்பது ஒரு இலேசான விடயம் வார் விடயம் அல்ல, ஒரு உறுப்பல்ல. அதை கொண்டு சுவர்க்கம் தயாரிக்கப்படுகின்றது அல்லது அதற்கு மாற்றமாக நரகம் தயாரிக்கப்படுகின்றது. ரமலானுடைய காலம் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகின்றன. பிள்ளைகளுக்கு நாங்கள் நாவினால் சொல்லக்கூடிய விடயம் ஆமீனாக்கப்படுகின்றது. தாய் தகப்பனுடைய துஆ அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த துஆ கபூல் செய்யப்படுகின்றது. அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். தாய் தகப்பனுடைய துஆ.
கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, நாங்கள் நல்ல விடயங்களுக்கு இந்த வார்த்தைகளை பாவித்தால் அது எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்கும். துஆவாக இருக்க வேண்டுமே தவிர பதுவாவாக இருக்கக்கூடாது. கூடுதலாக பெண்கள் கோபத்திலே பிள்ளைகளை திட்டுவது இருக்கின்றது, ஏசுவது, லஅனத் செய்வது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸல் முஃமினு தஆனன் வலல் லஆனன். ஒரு முஸ்லிம் அவன் திட்டுபவனாகவோ குறை சொல்பவனாகவோ இருக்க மாட்டான். ஒரு முஸ்லிமுடைய பண்பு திட்டுதல், குறை சொல்றது இது இருக்காது, குத்தி பேசும் தன்மை இருக்காது. நல்ல வார்த்தை சொல்லக்கூடியவனாக, துஆவுடைய வார்த்தை வெளிப்படுத்துவது இதுதான் அவனுடைய பண்பாக இருக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய துஆக்கள் இந்த காலத்தில் அங்கீகரிக்கப்படுகின்றன. இந்த நாவின் மூலமாக நல்லதை பேசி நல்லதை சொல்லி நாங்கள் சுவர்க்கத்தை தயாரிக்க வேண்டுமே தவிர இந்த நாவின் மூலமாக நரகத்தை நாங்கள் சம்பாதித்து விடக்கூடாது. நாங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். எங்களுடைய நாவுகள் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ்விடத்திலே என்னென்ன விடயங்களை பேசியதோ அதை சாட்சி சொல்லும். என்னென்ன விடயங்களை பேசியதோ அதை சாட்சி சொல்லும். ஒவ்வொருவருடைய நாவும் சாட்சி சொல்லும். மிக கவனமாக இந்த நாவை பாதுகாத்து, இந்த நாவினால் பேசும் வார்த்தைகளை பாதுகாத்து, இந்த ரமலானுடைய அமல்களையும் அதனுடைய கூலிகளையும் பாதுகாப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. اللهم أنزله المقعد المقرب عندك يوم القيامة. اللهم أنت خلقتنا وأنت تهدينا وأنت تطعمنا وأنت تسقينا وأنت تميتنا وأنت تحيينا يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم. யா அல்லாஹ், கிருபையாளனே, இரக்கம் உள்ளோனே, சங்கையாளனே, எங்கள் பாவங்கள் அனைத்தையும் மன்னிச்சிடியா அல்லாஹ். நாங்கள் அனைவரும் பாவிகள் யா அல்லாஹ். நாங்கள் பரிசுத்தமாக வேண்டும் என்பதற்காக இந்த சங்கையான ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறாய் யா அல்லாஹ்.
பூரண உடல் ஆரோக்கியத்துடனும் சிறந்த முறையில் இந்த முழு ரமலானுடைய நோன்புகளை நோட்க தௌஃபீக் செஞ்சிரியா அல்லாஹ். இதனுடைய பகல் நேரத்திலே நோன்பு நோட்கும் நோன்புகளை கபூல் செய்திடியா அல்லாஹ். இரவு நேரங்களிலே தொழும் தராவிஹை கபூல் செய்திடியா அல்லாஹ். ஒவ்வொரு அமல்களை கொண்டும் நீ என்னென்ன கூலிகளை வாக்களித்திருக்கின்றாயோ அதை அடைந்த கூட்டத்தில் சேர்த்து விடியா அல்லாஹ். எங்களுடைய நாவுகளினால் பேசிய வார்த்தைகளை பிடித்து விடாதே யா அல்லாஹ். எத்தனையோ பாவங்களை பேசியிருக்கின்றோம் யா அல்லாஹ். எத்தனையோ பாவங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றோம் யா அல்லாஹ். இந்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடியா அல்லாஹ். அவைகளை கொண்டு யா அல்லாஹ் எங்களை நரகத்தில் வீசி விடாதே யா அல்லாஹ். இந்த நாவினால் பேசிய கெட்ட வார்த்தைகளை மன்னித்து விடியா அல்லாஹ். இந்த நாவின் மூலமாக நலவையே பேசக்கூடிய பாக்கியத்தை தந்து விடியா அல்லாஹ். சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து விடியா அல்லாஹ். ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மௌத்தாக கூடிய பாக்கியத்தை தந்து விடியா அல்லாஹ். எங்களுடைய அமல்கள் இபாதத்துகளை நீ கபூல் செய்து விடியா அல்லாஹ். மார்க்க அறிவை தந்து விடியா அல்லாஹ். இருபத்தி நான்கு மணித்தியாலமும் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்ற சிந்தனையை தந்து விடியா அல்லாஹ். உண்மையாக நோன்பை கொண்டு தக்குவாவை நீ விரும்புகின்றாயா அல்லாஹ். அந்த தக்குவாவை அடைந்த கூட்டத்திலே சேர்த்து விடியா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, எங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் உன்னுடைய திருப்பொருத்தத்தை நோக்கமாக ஆக்கி தந்திரியா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு அசைவை கொண்டும் உன்னுடைய பொருத்த மாத்திரம் நாடப்பட தௌஃபிக் செய்யா அல்லாஹ். அதை கொண்டு யாருடைய திருப்தியும் எங்களுக்கு தேவையில்லையா அல்லாஹ். யாரும் புகழ தேவையில்லையா அல்லாஹ். நீ பொருந்தி கொண்டால் போதும் யா அல்லாஹ். உன்னுடைய திருப்பொருத்தத்தை தந்து விடியா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை உன்னுடைய தனிப்பெரும் கிருபையினாலும் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொருட்டினாலும் கபூல் செஞ்சிரியா அல்லாஹ். அந்த அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நலவான காரியங்களை உன்னிடத்தில் வேண்டினார்களோ அந்த அனைத்து நலவுகளிலும் பங்கு தந்திரியா அல்லாஹ். என்னென்ன கெடுதிகளை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்து கெடுதிகளை விட்டும் பாதுகாத்து விடியா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. وصل على النبي الأمي وعلى آله وصحبه وسلم. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.